என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இது வருஷத்தின் கடைசி நாட்கள், கடைசி வாரம். இன்னும் சில நாட்களில் புதிய வருஷத்திற்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். இந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, நீங்கள் அமர்ந்திருந்து ஆண்டவர் உங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து கர்த்தருக்கு நன்றி கூற வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் அமர்ந்திருந்து ஆண்டவர் உங்களோடு கூட என்ன பேச விரும்புகிறார் என்பதை கேட்க வேண்டும். மூன்றாவதாக, நீங்கள் அமர்ந்திருந்து உங்கள் எதிர்காலத்திற்கென்று தேவன் என்ன திட்டங்களை வைத்திருக்கிறாரோ அந்த திட்டங்களுக்கு உங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் இந்த வருஷத்தின் இந்த கடைசி நாட்களிலே நீங்கள் செய்ய வேண்டும். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஒரு நூறு நாட்கள் ஜெபத்தை நம்முடைய ஊழியத்தின் மூலமாய் துவங்கி நாம் அனுதினமும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த ஜெபத்திலே இணைந்து எங்களோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜெபத்தின் பலன் மிக ஆச்சரியமா இருக்கிறது. இந்த உபவாச நாட்களில் நான்கு மிக முக்கியமான காரியங்களை ஜனங்களுக்கு தேவன் செய்திருக்கிறார். முதலாவதாக, அநேகரை பலவிதமான பாவங்களிலிருந்து தேவன் விடுதலை செய்திருக்கிறார். சில காரியங்களை வெளியே சொல்ல முடியாது. கோபம், வருத்தம், கசப்பு, இதை போன்ற சில காரியங்கள் யாருக்குமே தெரியாது. அந்தரங்கத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பாவ வாழ்க்கையிலிருந்து பலரை கர்த்தர் விடுதலை செய்திருக்கிறார். இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் ஜெபத்தின் மூலமாயும் வேத தியானத்தின் மூலமாயும் எல்லாருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வளர்ச்சியை தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். மூன்றாவதாக, இந்த உபவாச நாட்களில் ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும்படி ஒரு சகோதர சிநேகத்தை ஆண்டவர் உண்டு பண்ணி இணைப்பில் இணைந்திருக்கிற எல்லாரும் ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும்படி ஒரு பெரிய மறுரூபத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனங்களுடைய ஜெபங்களுக்கு தேவன் பதிலை கொடுத்திருக்கிறார். அநேகருக்கு அற்புதங்கள் நடந்திருக்கிறது. திருமண காரியங்கள் கைகூடி வந்திருக்கிறது. கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார், வேலையை கொடுத்தார். பூமிக்குரிய நன்மைகளை மட்டுமல்லாது ஆவிக்குரிய நன்மைகளையும் கொடுத்தார். ஐந்தாவதாக, கடைசியாக இந்த உபவாச ஜெபத்தின் மூலம் அநேகர் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்படி தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் கொடுத்து அவர்களில் பலர் ஜெபக்குழுக்களை நடத்துகிறவர்களாக, இன்னும் பல ஊழியங்களை செய்கிறவர்களாக தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். உலகம் முழுவதையும் நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் ஒரு கையளவு மக்களை உபவாச ஜெபத்தால் மாற்றுவதற்கு இந்த நாட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சரி, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் நாட்களிலே இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட ஒரு காரியத்தை பேச விரும்புகிறார். தொண்ணூற்று ஐந்தாவது உபவாச நாளிலே சங்கீதம் தொண்ணூற்று ஐந்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்து எட்டு, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்திரத்தில் கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில். அநேகருக்கு ஆண்டவருடைய சத்தம் புரிவதில்லை. சிலர் நினைக்கிறார்கள் தேவன் அசரீரி போல பேச வேண்டும், காதுகளில் சத்தம் கேட்க வேண்டும், கண்களில் காட்ட வேண்டும் என்று. ஆண்டவர் எல்லா நேரங்களிலும் அப்படி பேசுகிறதில்லை. ஒரு சிலருக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்திருக்கிறார். விசேஷமாய் புறவினத்தாரிலிருந்து ரட்சிக்கப்பட்ட பலருக்கு ஆண்டவர் சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமாய் அதிகமாய் பேசுவார். ஆனால் என்னை பொறுத்தவரை கர்த்தர் எப்படி பேசுவார் என்றால் எழுதப்பட்ட வார்த்தையின் வழியாய் தான் பேசுவார். இந்த வார்த்தைகள் தான் மாறாதவைகள். சோ வரப்போகிற புது வருஷத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை இன்று நான் உம் சத்தத்தை கேட்க விரும்புகிறேன். நாம் எப்படி பழகிவிட்டோம்? நாம் அவரிடத்தில் நம்முடைய சத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்க பழகிவிட்டோம். வரப்போகிற வருஷத்தில் இன்று நான் உம்முடைய சத்தத்தை கேட்க வேண்டும், என்னோடு கூட நீ பேசும் என்று ஒவ்வொரு நாளும் சில குறிப்பிட்ட அதிகாரங்களை படித்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்ய பழகுங்கள். வாலிப பிள்ளைகளை உங்களுக்கு அன்பாய் சொல்லுகிறேன், புதிய வருடத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் குறைந்தது ரெண்டு அதிகாரமாவது படியுங்கள். ஒரு வாலிபனோடு கூட பேசிக்கொண்டிருந்தேன். நான் கேட்டேன், நீ தினமும் ஜெபிக்கிறாயா மகனே? அவன் சொன்னான், நான் தினமும் ஜெபிக்கிறதில்லை. எனக்கு ஜெபிக்க வேண்டும் என்று தோன்றினால் ஜெபிப்பேன், எனக்கு தேவைகள் இருக்கும் பொழுது ஜெபிப்பேன். நான் சும்மா உட்கார்ந்த ஆண்டவரை அதைத்தாரும் இதைத்தாரும் என்று கேட்க எனக்கு பிடிக்காது என்று சொன்னான். அந்த வாலிபனுக்கு ஆண்டவரோடு கூட ஒரு இன்டிமேட்டா எப்படி உறவு கொள்வது என்ற ரகசியம் தெரியவில்லை. What is prayer? ஒவ்வொரு நாள் ஜெபமும் ஆண்டவரோடு நாம் இணைந்து ஒருமித்து அவருடைய அன்பில் அகமகிழ்ந்து அவரோடு கொள்ளுகிற ஐக்கியம்தான் ஜெபம். அந்த ஜெபத்தின் விளைவாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். அப்படி பேசுகிற வார்த்தையை ஒவ்வொரு நாளும் குறிப்பேட்டில் எழுதி கொள்ளுங்கள், தேதியிட்டு எழுதி கொள்ளுங்கள். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகி, அப்படி என்றால் காத்திருந்தால் கேட்போம். கர்த்தர் பேசும் பொழுது இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். கர்த்தர் அன்பாய் பேசுவார், ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். சில வேளைகளிலே எச்சரிப்பார், மகனே இதை செய்யாதே, மகளே இதை செய்யாதே. ஆண்டவர் எச்சரிக்கும் பொழுது இருதயத்தை கடினப்படுத்தாதபடி அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க பழகுவோம். இந்த தொன்னூற்று ஐந்தாவது உபவாச நாளிலே ஒவ்வொரு நாளும் தேவ சத்தத்தை கேட்பேன் என்று தீர்மானிங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, அற்புதங்களின் தேவனே, ஆண்டவரே, இந்த தொன்னூற்று ஐந்தாவது உபவாச நாளிலும் உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் ஆண்டவரே அடியாளை உம்முடைய ஜனங்களை நீர் மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் சத்தம் உம்மிடத்தில் தொனிக்கிறது ஜெபத்தின் மூலமாய், ஆனால் உம்முடைய சத்தம் வேதத்தின் மூலமாய் எங்களுக்கு தொனிக்க அந்த சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்ய உதவி செய்யுங்கப்பா. பண்டிகையும் கொண்டாட்டமும் களி கூறுதலும் மாத்திரமே இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் இருக்கக்கூடாது ஆண்டவரே.
உம்முடைய ஜனங்கள் உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய், சத்தத்தை கேட்கிறவர்களாய் அவர்களை மாற்ற வேண்டும் என்று அடியாள் ஜெபிக்கிறேன். மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். மீட்பெரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இன்று முதல் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்ய படியுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர்வீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.